என் தங்கப்பிள்ளையே, அமாவாசையோடு கூடி வந்திருக்கின்ற இந்த வியாழக்கிழமையில் அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டுதான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் காரியவாதி ஒருவரை அம்மா அடையாளம் காண்பித்து கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளை, நான் சொல்வதற்கு முன்பே நீ என்ன நினைக்கின்றாய்? அம்மா இப்பொழுதெல்லாம் காரியத்திற்காக யாரும் பழகவில்லை என்று சொன்னால்தான் ஆச்சரியப்பட வேண்டும். காரியத்திற்காகத்தான் எல்லோரும் நம்மிடத்தில் பழகுகிறார்கள் என்று சொன்னால் அதை இல்லை என்று ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது என்று என்னுடைய குழந்தை நீ சொல்கின்றாய் அல்லவா? நீ சொல்வதும் உண்மைதான். ஏனென்றால் இன்றிருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாம் அப்படி மாறிவிட்டது. எதையாவது இந்த வாழ்க்கையில் மற்றவர்கள் கைகளில் இருந்து பெற்றுவிடலாம் என்பதை மட்டுமே தன்னுடைய நோக்கமாக கொண்டு மனிதர்களிடம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இதற்கெல்லாம் மாற்றாக என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையை மற்றவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். பிரச்சனைகள், சோதனைகள் என்ன வந்தாலும் சரி, அதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை அடைவதற்கு யாருடைய உதவிகளும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதனை மட்டும் என் பிள்ளை நீ நினைத்து விட்டால் போதும். அதுவெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் தானாகவே நடக்கும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு தந்திருக்கின்ற சில விஷயங்களை எல்லாம் நீ சற்று சிந்தித்து பார்க்கும் பொழுதும், ஒரு விஷயத்தை அடைவதற்கான முயற்சிகளை நீ சரியாக செய்யும் பொழுதும், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் உன்னால் சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். ஒரு கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருந்தால் என் பிள்ளைக்கு ஒரு நாள் நிச்சயமாக இது போன்ற கஷ்டங்களை வாழ்க்கையில் எப்படி சந்திக்காமலே இருக்க வேண்டும் என்பது போன்ற நல்லதொரு மனநிலை கிடைத்துவிடும். ஒரு விஷயத்தை அதிகமாக பார்க்கும் பொழுதுதான் அந்த விஷயத்திலிருந்து நமக்கான மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். அதுபோலத்தான் இந்த கஷ்டமும் உன் வாழ்க்கையில் நீ அதிகமாக அனுபவித்து விட்டதனால் இனிமேல் இந்த பக்குவம் உனக்கு வந்துவிட்டது. இனி யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெரியவர்களிடம் எத்தனை அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது போன்ற மனப்பக்குவம் எல்லாம் உனக்கு வந்துவிட்டது என் பிள்ளை. அதனால் இனி இந்த வாழ்க்கையில் நடப்பதை மட்டும் நீ தைரியத்தோடு உன் மனதிற்கு ஏற்றபடி நீ வாழ்ந்து விட்டால் போதும்.
என் குழந்தையே, காரியவாதி என்பது யார்? தன்னுடைய காரியத்திற்காக தன்னுடைய செயல் நடக்க வேண்டும் என்பதற்காக எதையுமே செய்துவிடலாம் என்று துணிகின்றவர்கள். மற்றவர்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை பற்றிய கவலைப்படாதவர்கள். என் பிள்ளையே, இப்பேற்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்கள், இப்பேற்பட்ட மனநிலையை கொண்டவர்கள் யார் என்று கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நினைத்ததை உன் வாழ்க்கையில் சாதித்துவிட்டு சென்று விடுவார்கள். அவர்களினுடைய நினைத்த விஷயம் நடக்க வேண்டும் என்பதற்காக உன்னுடைய விஷயங்களை எல்லாம் அவர்கள் குழி தோண்டி புதைத்து விடுவார்கள். நீ ஆசைப்பட்டதை உனக்கு கிடைக்க விடாமல் செய்து விடுவார்கள். இந்த நேரம் என் பிள்ளை நீ விழிப்போடு இருக்க வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கையில் சில விஷயங்களை புரிந்து கொண்டு வாழ வேண்டிய நேரம். இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டு ஒரு விஷயத்தை தெரியாமல் இருந்துவிட்டாய் என்றால் அதற்கு நிச்சயமாக உனக்கு பல வழிகளில் ஆசைப்பட்டது எல்லாம் கிடைக்காமல் போய்விட வாய்ப்புகள் உண்டு. எதுவாக இருந்தாலும் மனதிற்குள் தெளிவு இருக்க வேண்டும். நமக்கு இதுதான் வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்க வேண்டும். நினைப்பது ஒன்றும் கிடைப்பது ஒன்றும் ஆசைப்படுவதும் ஒன்றுமாக வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருக்கக்கூடாது. விதிவசம் சென்று விட்டால் விதியின்படி நடந்தால் அது வேறு. ஆனால் நீயாகவே உன்னுடைய மனதிற்குள் நேரத்திற்கு தகுந்தாற்போல இது வேண்டும் அது வேண்டும் என்று மாற்றிக்கொள்ளக்கூடாது. இந்த விஷயம்தான் வேண்டும் என்று சொல்வாயானால் அந்த விஷயத்தின் மீது உனக்கிருக்கின்ற அன்பினை நீ முழுமையாக வெளிப்படுத்த வேண்டும். எப்பொழுதெல்லாம் உனக்கு மனதிற்குள் எண்ணங்கள், தேவையற்ற சிந்தனைகள் இவையெல்லாம் தோன்றுகின்றதோ அப்பொழுதே என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு உண்மையை கண்டுபிடிக்கப் போகிறாய் என்று அர்த்தம். நல்லவர்கள் எப்பொழுதும் அடுத்தவர்களை தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் அடுத்தவர்களை தேவைக்காக மட்டும்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
மற்றவர்களின் வார்த்தைகள், மற்றவர்களினுடைய வாழ்க்கையானது எப்பொழுதுமே உன்னை சார்ந்ததாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக என் குழந்தை நீ இது போன்றெல்லாம் ஒரு நாளும் சொல்லிவிட மாட்டாய். உன் அம்மா நானும் ஏன் தான் இப்படி சொல்கிறாள் என்று அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க நினைக்கும் பொழுதுதான் எனக்கு புரிகின்றது, எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் ஏதோ ஒரு காரண காரியம் இருந்து கொண்டிருக்கிறது என்று. என் பிள்ளையே, இதுபோல காரணத்திற்காகவும் ஏதேனும் ஒரு காரியத்திற்காகவும் உன்னோடு பழகுகின்ற மனிதர்களை அடையாளம் கண்டு கொண்டு எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் எந்த ஒரு பிடித்தமும் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்வதையும் என் குழந்தை நீ சற்று நிறுத்தி விடுவது நல்லதுதான். உன்னை சுரண்டுவதும் நல்ல ஆளாக்க இருந்த உன்னை அவர்கள் முன்னேற விடாமல் தடுத்து நிறுத்துவதும் அவர்களின் முதன்மையான குறிக்கோளாக இருக்கும் பொழுது என் குழந்தை நீ இதையெல்லாம் செய்துவிட்டு அதன் பிறகும் அவன் பெயரை எடுத்து விடாதே. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் பல விஷயங்கள் என்னாலும் தெளிவோடு இருக்க வேண்டும். யாருக்கு செய்கின்றோம், எதற்காக செய்கிறோம் என்று. நாம் செய்கின்ற விஷயங்கள் காரணத்திற்காகத்தான் நடக்கிறது என்றால், அவர்கள் காரியத்திற்காகத்தான் நம்மை பயன்படுத்துகிறார்கள் என்றால், ஒருபோதும் இது போன்ற செயல்களில் இறங்கி விடாதே. எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போகலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றவர்கள் மத்தியில் என் பிள்ளை இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்தோடு நீ வாழ வேண்டும். யாரும் உன்னை எதற்காகவும் பயன்படுத்தக்கூடாது. உன் மீது மற்றவர்களினுடைய விருப்பங்களை திணிக்கக்கூடாது. இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்பது போன்ற கட்டாயமான சொற்கள் எப்பொழுதும் உன் மீது பாயக்கூடாது. யாருக்கும் எந்த விதத்திலும் என் பிள்ளை நீ அடிமையாக இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மற்றவர்களின் வார்த்தைகள் எல்லாம் உன்னை சுற்றி சுற்றி வந்து உன் மனதை காயப்படுத்தும் பொழுதெல்லாம் நீ ஒன்றை தெளிவாக புரிந்து கொள். இந்த காயம் நமக்கு அவசியம்தானா? இப்பொழுது நாம் நிச்சயமாக இந்த வார்த்தைக்கு கண்ணீர் சிந்த வேண்டியது தானா என்று ஒரு நொடி சிந்தித்தால் உன்னுடைய அந்த கண்ணீருக்கு, உன்னுடைய அந்த கவலைக்கு அங்கு வேதனையே இல்லாமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என் பிள்ளையே, உன்னை சுற்றி வருகின்ற இந்த காரியவாதியானவர் உன்னை தன்னுடைய தேவைக்காகவும் தன்னுடைய சுயநலத்திற்காகவும் பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்கின்றார். இன்று அது யார் என்று அம்மா உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன். இனியாவது இது போன்ற மனிதர்களிடத்தில் கவனமாக இரு. நடந்தது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் உனக்கு நல்லது என்று நினைத்து இனிமேல் நடக்கவிருக்கின்ற விஷயங்களை என் குழந்தை சந்தோஷமாக எதிர்கொள்ள தொடங்கு. ஒரு முறை ஒருவரை இதை செய்ய முடியாது என்று ஒதுக்கிவிட்டால் மீண்டும் ஒரு பொழுதும் உன்னை தேடி வந்துவிட மாட்டார்கள் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.